அன்பு மக்கள் அனைவருக்கும் அட்சய திருதியை திருநாள் நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேங்க. இந்த நாளில் உங்கள் எல்லாருடைய வீட்லேயும் எல்லா செல்வங்களும் நிறைந்து உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையணும்னு சொல்லிட்டு இந்த பதிவில் இன்றைக்கி நான் உங்க கூட சொல்லிக்கிறேன். அட்சய திருதியை அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் நினைவுக்கு வர்றது தங்கம் வாங்கணும் அப்படிங்கிறது. எத்தனையோ நாட்கள் இருக்கும்போது ஏன் இந்த அட்சய திருதியை நாளில் மட்டும் தங்கம் வாங்கணும்னு சொல்கிறோம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக ஒரு நாளில் ஒரு சிறப்பான நிகழ்வு நடந்ததுன்னா அந்த நாளை சிறப்புக்குரிய நாள்னு சொல்லுவோம். ஆனால் நிறைய சிறப்புகள் நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கும் போது அந்த நாள் வந்து மிகவும் சிறப்புக்குரிய நாளாக கருதப்படுது இல்லைங்களா? என்னென்ன சிறப்புகள் இந்த நாளில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இறைபக்தியும் இரக்க குணமும் உள்ள ஒரு பெண் வந்து வறுமையால் வாடுறாங்க. பல நாள் உணவின்றி தவிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு நெல்லிக்கனி கிடைக்கிது. அதை சாப்பிடணும்னு அவங்க நினைக்கிற நேரத்தில் ஆதிசங்கரர் வந்து வீட்டு வாசல்லேருந்து யாசகம் கேட்குறாரு. அப்போ ஒரு நிமிஷம் கூட யோசிக்காமல் ஓடி வந்து தங்கிட்ட இருந்த நெல்லிக்கனியை அவர்கிட்ட கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு ஆதிசங்கரர் லக்ஷ்மி தேவிகிட்ட கேட்குறாங்க, இப்படி ஒரு நல்ல உள்ளம் படைத்த பெண்ணை நீ ஏன் இன்னும் சோதிக்கிற, இவங்களுக்கு நல்லது செய்யக்கூடாதான்னு சொல்லி கனகதாரா ஸ்தோத்திரம் பாடினதாக இன்றைக்கி சொல்கிறாங்க. உடனே அவங்க வீட்டில் தங்க நெல்லிக்கனி வந்து தங்க நெல்லிக்கனி மழையாக பொழிஞ்சுதாங்க. கேட்கும்போது சொல்லும் போதே புல்லரிக்குது இல்லைங்களா? இதெல்லாம் கேள்விப்படும் போது அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறதுன்னு தெரில. அப்படி ஒரு நிகழ்வு அந்த நாளில் நடந்திருக்கு. குசேலர் வந்துட்டு கஷ்டப்படும் போதுட்டு தன்னுடைய நண்பர் கிருஷ்ணருக்கு அவல் கொண்டு போய் கொடுக்குறாங்க. அந்த அவலை சாப்பிடும்போது குசேலர் வீட்டில் செல்வ மழை பொழியுது. அந்த வரலாறு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த அற்புதம் நிகழ்ந்த நாளும் இன்றைக்கி தாங்க. பஞ்ச பாண்டவர்கள் சூதாட்டத்தில் தோற்று காட்டுக்கு போகிறாங்க இல்லைங்களா? அப்போ உணவின்றி தவிக்கும் போது அவங்களுக்கு திரௌபதிக்கு அட்சய பாத்திரம் கிடைத்த தினம். கிருஷ்ணர் வந்து இன்றைக்கி அட்சய பாத்திரம் கொடுத்துருக்காங்க. அதனால் இன்றைக்கி வந்து கண்டிப்பாக உருளி அலங்காரம், அந்த அட்சய பாத்திரம் வடிவத்திலேயே இந்த உருளி இருக்குது பார்த்தீங்களா? அதனால் உருளி அலங்காரம் கண்டிப்பாக செய்யுங்க. அத்தனை சிறப்புக்குரிய நாளுங்க இன்றைக்கி. அதுபோல் பகவான் பரசுராமர் அவதரித்த தினமும் இன்றைக்கிங்க. கங்கை நதி முதன் முதலாக பூமியை தொட்ட தினம். இதே போல் நிறைய சிறப்புகள் இருக்குங்க இந்த நாளில். அதனால தான் இந்த நாளில் வந்துட்டு மங்கள பொருள்கள், தங்கம் தான் அப்படின்னு இல்லைங்க, மங்கள பொருள்கள் எது வேணாலும் வாங்கலாம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த நாளில் வந்து பிரதிபலன் பார்க்காம மற்றவங்களுக்கு கொடுத்து உதவுனதால தான் அந்த நான் சொன்ன அந்த பெண்ணுக்கு அவ்வளோ ஒரு செல்வம் கிடச்சிது. அதனால் பிரதிபலன் பார்க்காம மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த நாள்னு மட்டும் இல்லைங்க, எல்லா நாளுக்குமே யாரெல்லாம் நமக்கு தெரிஞ்சு நம்மளால் முடிஞ்ச உதவியை கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம செஞ்சிகிட்டு இருந்தோம் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் இல்லைங்களா? இத்தனை சிறப்புக்குரிய இந்த நாளில் இது ஒரு வளர்த்தினம் அப்படிங்கிறதுனால நீங்கள் எதெல்லாம் இந்த வருஷம் பூரா உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அது தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லை திருமணம், அதுக்கப்புறம் கடைகள் துவங்குதல், இது போல் எந்த நிகழ்வு நீங்கள் செய்யணும்னு நினச்சாலும் அதற்கான முதல் துவக்கமாக இந்த நாளில் நீங்கள் ஆரம்பிங்க.
முக்கியமாக நன்மை தரக்கூடிய எல்லா செயலும் செய்யுங்க. குறைக்கிற மாதிரியான எந்த வேலையும் செய்ய வேண்டாம். நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல், இதே போல் குறைக்கிற தினம், குறைக்கிற வேலைகள் இது எல்லாத்தையுமே இந்த நாளில் செய்யாமல் நல்ல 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 நிகழ்வுகள் செய்யுங்க. நல்லா பூஜை பண்ணுங்கங்க. மனதார வேண்டிக்கோங்க லக்ஷ்மி தேவியை. நீங்கள் ஆடம்பரமான பூஜை பண்ணணும்னு இல்லைங்க. கிருஷ்ணருக்கு அவல் கொடுத்தது மாதிரி உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை உள்ளன்போடு நீங்கள் கடவுளுக்கு செலுத்துங்க, பூஜை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்லேயும் இந்த வருஷம் முழுக்க செல்வம் செழிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாளில் நான் கேட்டுக்கிறேன், சொல்லிக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் மீண்டும் அட்சய திருதியை திருநாள் நல்வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இந்த பதிவிலேருந்து நான் விடைபெறேங்க. நன்றி, வணக்கம்.